சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மத வேதங்களை பற்றி ஒரு சர்ச்சை. பிற சமயங்களிலே அந்த மதத்தைச் சேர்ந்த அனைவரும் சில தகுதிகள் அடைந்துவிட்டால் அந்த மத வேதங்களை சொல்லலாம் என்று அனுமதி இருக்கிறது. ஆனால் அவங்களுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் இந்து மதத்திலே இந்து மத வேதங்கள் ரிக், யஜுஸ், சாமம், அதர்வணம் என்ற 4 வேதங்கள் ஒரு சிலர் தான் சொல்லலாம், எல்லாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அது எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குன்னா, வேதத்துக்கு எழுதாக்கிழவின்னு பேர். எழுதாக்கிழவின்னா எழுதப்படாதது. அதை யாரும் காப்பி பண்ணக்கூடாது, மேனுஸ்கிரிப்டில் எழுதக்கூடாது. எழுதினா எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, படிக்கக்கூடாது. அதனால் ஒரு குரு ஒரு சிஷ்யனுக்கு சந்தை சொல்லி வாய்மொழியாக சொல்லுவதனாலே வாய்மொழி, திருவாய்மொழி அப்படின்னு அந்த வேதத்துக்கு பேர். ஏற்கனவே இந்த வர்ணாசிரம ஜாதி பிரச்சனைகளாலே சாடப்பட்டுள்ள இந்து மதம் இந்த விஷயத்திலே ஒரு பலத்த சர்ச்சையை சந்திக்கிறது. அது என்ன, சிலர் தான் சொல்லலாமாம்ல, மனிதர்கள் எல்லாரும் சமம் இல்லையா, மற்றவங்க படிக்கக்கூடாதா, அவங்க உருப்படக்கூடாதா அப்படின்னு கேள்வி. அதனுடைய விவரத்தை இங்கே பார்க்க போகிறோம். இந்த வேதத்துக்கு ஒரு தனித்துவம் இருக்குது. என்ன அப்படின்னா, மகாபாரதத்தை வியாசர் எழுதினார், ராமாயணத்தை வால்மீகி எழுதினார். ஒவ்வொரு புராணத்தையும் ஒரு ரிஷி சொல்லி ஒரு ரிஷி கேட்குறதாக வந்திருக்கு. 18 புராணங்களுக்கும் ஆத்தர்ஷிப் உண்டு. ஸ்மிருதிகள் மொத்தம் நூற்றுக்கணக்கான ஸ்மிருதிகள் இருந்தாலும் நமக்கு அவைலபிள் 20 தான். அந்த ஒவ்வொரு ஸ்மிருதிக்கும் ஆத்தர் உண்டு. எழுதினது யார், சொன்னது யார், விவரமெல்லாம் க்ளீனாக இருக்குது. ஆனால் இந்து மத சாஸ்திரங்களிலே அன்ஆத்தர்டு, ஒருவரால் உருவாக்கப்பட்டதல்ல என்கிற பெயரோடு உலவுவது வேதம். அதுக்கு அபௌருஷேயம்னு பேர். ஒரு மனிதனால் செய்யப்படாதது. அப்போ யார் செஞ்சா? அது அனாதிகாலமாக கருத்து மண்டலத்திலே உலவுகிறது. அது இறைவனுடைய கருத்து.
அந்த வேதங்களை இறைவன் நமக்கு கிடைக்கும்படி செய்கிறான் சில ரிஷிகள் மூலமாக. அப்போது ரிஷிகள் வேதங்களை எழுதவில்லை, அவங்களுக்கு மந்திர திருஷ்டாக்கள்னு பேர். வேத மந்திரங்களை ஞான திருஷ்டியிலே பார்த்து சொன்னவர்கள். அதுக்கு மட்டும்தான் அந்த தகுதி உண்டு. மற்ற புராணங்களுக்கு, ஸ்மிருதிகளுக்கு, இதிகாசங்களுக்கெல்லாம் இல்லை. அப்போ காரணம் என்ன என்றால், முதல்ல நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். புராணங்கள், ஸ்மிருதிகள், இதிகாசங்கள் எல்லாம் சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. ஆனால் வேதம் சம்ஸ்கிருதத்தில் இல்லை. பல பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க வேதம் சம்ஸ்கிருதத்தில் இருக்குன்னு. இல்லை, சம்ஸ்கிருதம் என்ற சொல் அது என்ன சொல்லுது? சம்ஸ்கிருதம் என்றால் மாற்றப்பட்டது, பண்படுத்தப்பட்டது, திருத்தப்பட்டதுன்னு அர்த்தம். அப்போ ஒரிஜினல் வேதிக் லாங்குவேஜில் சில மாற்றங்கள் உண்டு பண்ணி நடைமுறை உபயோகத்துக்காக திருத்தங்கள் ஏற்படுத்தப்பட்ட மொழி சம்ஸ்கிருதம். வேதம் அதில் இல்லை. வேதம் சந்தஸ்ங்கிற மொழியில் இருக்குது. அந்த சந்தஸ் எப்படிப்பட்டது அப்படின்னா, அது ஒரு வரியில் சொல்கிறதா இருந்தால், most phonetically sensitive language in the world. உலகத்திலேயே ஒலியினால் விளைவு உண்டு பண்ணக்கூடிய மொழிகளில் நம்பர் 1 சிறந்தது அதுதான். அது என்ன ஒலியினால் விளைவுன்னு கேட்குறீங்களா? இப்போ கம்ப்யூட்டரில் வாய்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் பாஸ்வேர்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கான். சாதாரணமாக கம்ப்யூட்டருக்கு பாஸ்வேர்டு உண்டு. ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை அடிச்சிங்கன்னா அது ஓப்பன் ஆகும். அந்த வார்த்தை தெரியாமல் நீங்கள் வேறு வார்த்தை அடிச்சிங்கன்னா அது ஓப்பன் ஆகாது. அது லாக் சிஸ்டம். இந்த பாஸ்வேர்டை கூட அவன் கண்டுபிடிச்சிட்றான், திருட்டு பயலுகன்னு சொல்லி அந்த கம்ப்யூட்டருடைய உரிமையாளர் என்ன பண்ணுறான், தன்னுடைய குரலாலே ஒரு சென்டென்ஸ் சொல்கிறான். ஐ ஆம் ராமச்சந்திரா அப்படின்னு சொல்கிறான். அவன் அந்த சென்டென்ஸ் சொன்னால் தான் அது ஓப்பன் ஆகும். அதே சென்டென்ஸை வேறு ஆள் சொன்னால் ஓப்பன் ஆகாது. இவனுடைய வாய்ஸ் ஃப்ரீக்குவென்சிக்கு தான் அது ரியாக்ட் பண்ணும். இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, எவனுடைய வாய்ஸுக்கு அது ஓப்பன் ஆகுமோ அவனுக்கே சளி பிடிச்சிக்குதுன்னு வச்சுக்கோங்க, தொண்டை கரகரன்னு ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தொண்டையில் அதே சென்டென்ஸை அவன் பேசினாலும் அது ஓப்பன் ஆகாது. ஏன்னா அவன் ஹெல்த்தியாக இருக்கிற போது அவன் த்ரோட்டுக்கு என்ன ஃப்ரீக்குவென்சி உண்டோ அதுக்கு தான் ரெஸ்பாண்ட் பண்ணும் அது.
இதை தான் நம்ம வந்து ஃபொனட்டிக்கலி சென்சிட்டிவ் லாங்குவேஜ்னு சொல்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒலியை ஒரு குறிப்பிட்ட அதிர்வலைகளிலே பரப்பினால், சொன்னால் அதற்கு ஒரு விளைவு ஏற்படும். அந்த மாதிரி வாய்ஸ் சென்சிட்டிவிட்டியில் எத்தனையோ லாங்குவேஜ் இருக்குது. லத்தீனில் இருக்குது, சைனீஸில் இருக்குது, ஜாப்பனீஸில் இருக்குது, மலையில் இருக்குது, உருதுல இருக்குது, பீஜாட்சரங்கள் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் சில மந்திரங்கள் மட்டும்தான். இங்கே வேதம் முழுக்க அப்படி இருக்குது. பீஜம் மட்டுமில்லை, எல்லா வேதத்தினுடைய சகல மந்திரங்களும் ஃபொனட்டிக்கலி சென்சிட்டிவ். அது எப்படி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வேதங்கள் பல பிராமணர்கள் அந்த காலத்தில் சொன்னாங்க, யாகம் பண்ணினாங்கல்ல. எல்லா பிராமணர்களுக்கும் ஒரே வாய்ஸ் இருக்குமா? ஒவ்வொருத்தருக்கும் சன்னமான வாய்ஸ் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு கனமான வாய்ஸ் இருக்கும். அவங்க கனம் சன்னம்ங்கிறத பார்க்குறது இல்லை. அதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், மாத்திரைகள், இன்டோனேஷன், ஆர்டிகுலேஷன், ப்ரொனன்சியேஷன், உச்சரிப்பு, ஏற்றி இறக்கி சொல்கிறது, அப்புறம் சில இடங்கள் அழுத்தம் கொடுக்கறது, சில மாத்திரைகள் நீட்டித்து அளவாக சொல்வது, இப்படி சில ஒழுக்கங்கள் வச்சுருக்காங்க. அதையும் யார் சொல்லணும் அப்படின்னா, எல்லா மனிதர்கள் சொன்னாலும் அது பலிக்காது. ஒரு மனிதன் இன்ன வர்ணத்திலே பிறந்து, அதாவது சத்வம் ரஜஸ் தமஸ் என்ற முக்குணங்களிலே சத்துவகுணம் தலையோங்கி இருக்கக்கூடிய ஒரு வம்சத்திலே அப்படி ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு ஒருவன் பிறந்து அவன் இன்னின்ன ஆகாரங்கள் மட்டுமே உண்டு இவ்வளவு ஆச்சாரங்களை கடைப்பிடித்தான் என்றால் அவனுக்கு குரலில் ஒரு விதமான ஃப்ரீக்குவென்சி உண்டாகும். அந்த ஃப்ரீக்குவென்சிக்கு மட்டும்தான் இந்த சந்தஸ் என்ற பாஷை ரெஸ்பாண்ட் பண்ணும். அவங்க சொன்னால் தான் அந்த மந்திரம் பலிக்கும். பலிக்கும்னா என்ன, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு யாகம் பண்ணுற போது குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு யாகம், பணம் வர்றதுக்கு ஒரு யாகம், எதிரி அழியறதுக்கு ஒரு யாகம், ஆரோக்கியம் வர்றதுக்கு ஒரு யாகம்னு ஏகப்பட்ட யாகம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
இன்றைக்கி யாகங்கள் நடக்கின்றன, வட இந்தியாவிலையும் நடக்குது, தென்னிந்தியாவிலையும் நடக்குது. பிராமணர்கள் சொல்லுகிறார்கள் மந்திரங்கள். ஆனால் அன்று புராண காலத்திலே யாகங்கள் பலித்தது போல இன்று பலிக்குதா? தசரதன் யாகம் பண்ணினா உடனே அந்த யாகத்தில் ஒரு தேவதை தோன்றி ஒரு பாயசத்தை கொடுத்தது, இதை உன் மனைவிகளுக்கு கொடு, அவர்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னது. இன்றைக்கி எத்தனை பேர் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுறாங்க, என்ன தோன்றுது? எதிரி ஒழியணும், வழக்கு ஜெயிக்கணும், வியாதி போகணும், எவ்வளவோ யாகங்கள் ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி பண்ணுறாங்க. பலிக்குதா? ரிசல்ட் வருதா? பெரும்பாலும் ஃபெயிலியர். சில இடங்களில் ஒரு வழி நடக்குது, அவ்வளோதான். காரணம் என்ன? இந்த டிசிப்ளின் அன்றைக்கி இருந்தது, இன்றைக்கி இல்லை. அப்போது அந்த வாய்ஸ் மாடுலேஷனில் இன்னார் தான் அந்த யாகம் செய்யணும், அவங்க செஞ்சால் தான் பலிக்கும்னு ஒரு நீதி இருந்தது. அது சந்தஸுக்கு இருந்தது. எல்லா பிராமணனும் பண்ணிட முடியாது. நீங்கள் பிராமணங்க சொன்னாங்க பிராமணங்க சொன்னாங்கன்னு இது ஜாதி வாரி வழிபாடு என்று முத்திரை குத்துகிறார்கள். இல்லை, தப்பு. எல்லா பிராமணங்க சொன்னாலும் அது பலிக்கிறது இல்லை. பல பிராமணங்களுக்கு வேதம் சொல்கிறதுக்கு தகுதியே இல்லை. எல்லா பிராமணனும் வேதம் சொல்லிட முடியாது, அதுக்குன்னு தகுதிகள் உண்டு. இந்த காலத்தில் பாருங்கள், கிராப் வெட்டிக்கிட்டு பேண்ட்டு போட்டுக்கிட்டு ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு வந்துக்கிட்டு அங்கே மஸ்கட்டில் மாட்டு இறைச்சி சாப்பிட்றவன் கிட்ட கை கட்டி வேலை பார்க்குறவன் அவன் சொல்கிறான், நானும் பிராமணன், எங்கள் அப்பா வேத பிராமணன், நான் வேதம் சொல்லலாம் அப்படின்னு. தப்பு, சொல்லக்கூடாது. ஃபாரினுக்கு போயிட்டு வந்தவன் வேத மந்திரம் சொல்லக்கூடாது, ஸ்மிருதிகள் கண்டிக்கின்றன. வைத்தியநாத தீட்சிதர் ஸ்மிருதி முக்தா பலத்திலே இதை பற்றி பறக்க பேசுகிறார். வெளிநாடு சென்று வந்தவன் வேத மந்திரம் சொல்வதற்கு அருகதை இல்லாதவன் ஆகிறான். அதுக்கு என்னென்ன காரணம்னு இருக்குது. அப்போ எல்லா பிராமணனும் அந்த வேத மந்திரம் சொல்லிட முடியாது. அப்போ ஜாதி வாரியாக ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் சொல்லணும்னு அவங்க பிரிக்கலை. இப்போ வைசியர்கள் சொல்லலாம், சத்திரியர்கள் சொல்லலாம்னு இருக்குது. அவங்களும் எல்லா சத்திரியர்களும் எல்லா வைசியர்களும் சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறவங்களும் எல்லா மந்திரங்களும் சொல்லிட முடியாது. சில மந்திரங்களுக்கு தான் அனுமதி உண்டு. அது அவங்க ஜாதியினாலே மனிதனை உயர்வு தாழ்வுபடுத்துவதற்காக அப்படி பிரிக்கவில்லை. சிலருக்கு அந்த தகுதி இருக்குது, சொன்னால் நடக்குது. சிலருக்கு அந்த தகுதி இல்லை, சொன்னால் நடக்க மாட்டேங்குது. அது அனுபவத்தில் பார்த்து அவங்க கிளாஸிஃபை பண்ணாங்க. ஒன்றும் இல்லை சார், இப்போ துருபத மகாராஜா இருந்தான்.
துருபத மகாராஜாவுக்கு இந்த துரோணரை பழிவாங்கணும்னு ஆசை. அப்போ அவன் என்ன நினைச்சான், இந்த துரோணரை கொல்றதுக்கு ஒரு மகன் வேணும், என்னை தோக்கடித்து அர்ஜுனனம் திருமணம் செய்து கொள்ள ஒரு மக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். வயசாகி போச்சு, இனிமேல் அவனுக்கு குழந்தைகள் பிறக்க வாய்ப்பில்லை, ஜாதகத்துலேயும் புத்திர பாக்கியம் இல்லை, இனிமேல் பிள்ளை பிறக்கிறதுனா யாகத்தின் மூலமாக பிறந்தால் தான் உண்டு. அப்போ விசாரிக்கிறான். அப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இந்த யாகம்லாம் ரொம்ப டஃப்புங்க, இதெல்லாம் செய்கிறது கஷ்டம், அதை செய்யக்கூடியவர் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்க காடுகளில் தான் அலைவாங்க, அவங்க நாட்டுக்கே வரமாட்டாங்க, மலைப்பக்கம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த காட்டை தேடி போகிறான், சோத்தை கட்டிக்கிட்டு போகிறான், மாதக்கணக்கில் அலைகிறான். அவங்க யார் அந்த 2 பேர்னா யாஜர் உபயாஜர்னு 2 பேர் அண்ணன் தம்பி, அவங்க தான் அந்த யாகம் செய்யக்கூடியவங்க. ஏன் அந்த காலத்தில் பிராமணன் இல்லையா? எங்கே பார்த்தாலும் பிராமணன் இருந்தான்ல அந்த காலத்துலேயே, அவங்களாம் செய்ய வேண்டியதானே. ஏன் அந்த 2 பேரும் தேடி போகிறோம்? அவங்களுக்கு தான் அந்த தகுதி இருந்தது. So not all Brahmins can say Vedas. அதில் தகுதியின்மை இருக்குது. அப்போ அங்கே போனால் தம்பி என்ன சொல்லிட்டாரு, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேங்க, அந்த யாகம் பண்ணுறதுக்கு நிறையா, ஏன்னா நீங்கள் பழி வாங்குறதுக்காக யாகம் பண்ணுறீங்க, துரோணரை கொல்றதுக்கு ஒரு மகன் வேணும்னு பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பழி வாங்குறதுக்கான யாகம்லாம் நான் செய்ய மாட்டேங்க அப்படின்றார். அப்புறம் யார் தான் ஏன் செய்வான்னா, எங்கள் அண்ணன் செய்வார், அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ்டு வியூஸ் உள்ளவர் அப்படின்னு. அப்புறம் அவரை போய் காலில் விழுந்து உங்களுக்கு எவ்வளோ தங்கம் வேணும், எவ்வளோ பசுமாடு வேணும், எவ்வளோ தேர் வேணும், எல்லாம் கொடுக்குறேன், இந்த யாகம் பண்ணி கொடுங்கன்னு காலில் விழுந்து கெஞ்சி கதறி அவரை சம்மதிக்க வச்சான். அப்புறம் அவர் உத்தரவு போடுறாரு தம்பிக்கிட்டே, தம்பி எனக்கு உதவி பண்ணுறாவான்னு. அண்ணன் சொல்கிறாருங்கிறதுக்காக உபயாஜர் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அப்படியாக்கும் அந்த யாகத்தில் திருஷ்டத்யும்னனும் பாஞ்சாலி என்று சொல்லப்பட்ட திரௌபதியும் பிறக்கிறார்கள். இப்போ இன்றைக்கி அந்த மாதிரி யாகத்தில் ஒரு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை உருவாக சொல்லுங்கள் பார்ப்போம், எத்தனை பிராமணங்க இருக்கிறாங்க? அதை சொல்கிற முறைப்படி சொல்லணும், செய்கிற முறைப்படி செய்யணும். அன்றைக்கி அவங்க இருந்தாங்க அப்படி அப்படி போற்றி பாதுகாத்தாங்க. இந்த வேத மந்திரங்களை எல்லாருக்கும் கடைபிடிக்காதீங்க, எல்லாரும் சொல்லக்கூடாது, சிலர் தான் சொல்லலாம் அப்படின்னு ஒரு டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுறதுனால அவங்க மழை பெய்யணும்னு சொன்னால் மழை பெஞ்சது, தங்கம் கிடைக்கணும்னா தங்கம் கிடைச்சது, நாட்டில் நோய் வரக்கூடாதுன்னா நோய் வராது, வயலில் பூச்சிகள் வரக்கூடாதுன்னா பூச்சிகள் வராது. அப்படி பிரமாதமாக மிராக்குலஸாக அவங்க ரிசல்ட்ஸ் காமிச்சாங்க.
அப்போ அது வந்து ஜாதிக்கும் மனிதனுடைய உயர்வு தாழ்வுக்கும் இங்கே வேலை இல்லை, அதெல்லாம் அவங்க நோக்கம். இப்போ வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகிற போது டாக்டராக இருந்தாலும் நர்ஸாக இருந்தாலும் நிலாவுக்கு போகிற மாதிரி ஏகப்பட்ட முகமூடிகள் போட்டுக்கிறாங்கல்ல. ஏன் அவங்கள அவமானப்படுத்துறதுக்கு அப்படி பண்ணுறாங்களா? இல்லை, அது போட்டால் தான் பாதுகாப்பு. சில காரியங்கள் செய்யும்போது சில டிசிப்ளின் கடைப்பிடிக்கணும். அப்படி கடைப்பிடிக்கப்பட்ட ஒரு ஒழுக்கம்தான் இந்த வேத மந்திரங்களை எல்லாரும் சொல்லக்கூடாது, சிலர் தான் சொல்லணும் என்று விதிக்கப்பட்ட விதி. அப்படி அந்த டிசிப்ளின் உருவான போது என்னாச்சுன்னா, இந்த யாகங்கள் பலிக்காமல் போகிறதுங்கிறது ரொம்ப குறைச்ச பர்சன்டேஜ், ஒரு 2% 3% தான். பெரும்பாலும் யாகங்கள் பலிக்கும். ஒரு பிராமண தம்பதிகள் வந்தார்கள் பாண்டியம்மா மகாராஜா கிட்ட. மகாராஜா, ஒரு யாகம் இருக்குது, அந்த யாகம் பண்ணினா கணவனும் மனைவியுமாகிய நாங்கள் இந்த சரீரத்தோடு தேவலோகம் போகலாம். ஆனால் அந்த யாகம் பண்ணுறதுக்கு பணம் ரொம்ப வேண்டியிருக்கு, அந்த பணம் நீ தான் வச்சுருக்கிற, எங்களுக்கு அது ஒரு ஹெல்ப் பண்ண என்று ஒரு பிராமணன் கேட்டுக்கொண்டான். அந்த ராஜா மிகுந்த பணச்செலவினால் அந்த யாகத்தை பண்ணினான். அவர்கள் எல்லோரும் பார்க்க மறைந்து விட்டார்கள், தேவலோகம் சென்று விட்டார்கள்னு படிக்கிறோம். இப்படியெல்லாம் யாகங்கள் ரொம்ப அற்புதங்கள் நிகழ்த்தி இருக்கின்றன. காரணம், அவங்க இந்த ஒரு கட்டுப்பாட்டுக்கு தலைவணங்கினார்கள். நாங்கள் சொல்லக்கூடாதா? வேண்டாம், சொல்ல மாட்டோம். அவங்க மட்டும்தான் சொல்லணுமா? சொல்லட்டும், எங்களுக்கு அதை பற்றி பொறாமை இல்லை. எடுத்ததுக்கெல்லாம் போர்க்கொடி தூக்குறது, ஏன் நாங்கள் செய்யக்கூடாதா, நாங்கள் செய்யக்கூடாதா, நாங்கள் என்ன மட்டமா? இது என்ன வீம்பு? இது தேவையில்லாத வீம்பு. யார் யார் எதை எதை செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? விமானத்தை ஒரு பைலட் ஓட்டுறான் அப்படின்னு சொன்னால் உட்காந்துருக்கிற பேசஞ்சர் ஒருத்தன், அதனையா நீ மட்டும் விமானத்தை ஓட்டுறது, நானும் உன்ன மாதிரி மனுஷன் தாயா, இங்கிட்டு வாயா நான் ஓட்டுறேன் யானா, அவனுக்கு விமானத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்க கையில் விமானத்தை கொடுத்தா விமானம் என்ன ஆகும்? யார் யார் எந்த வேலை செய்யணுமோ அந்தந்த வேலையை அவங்க தான் செய்யணும். இதில் உயர்வு தாழ்வுக்கு வேலையே கிடையாது, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. அப்புறம் இந்த பாம் செய்கிறாங்க. பாம் செய்யும்போது பல ரசாயனங்கள் அதை என்னென்ன ப்ரொபோர்ஷனில் வச்சு என்ன மாதிரி பொருத்தி அதுக்கு டைமிங் கொடுத்து அந்த டைமரை ஆன் பண்ணி விட்டால் கரெக்டாக அந்த டைம் வரும்போது 5, 6க்கு வெடிக்கும். அது எப்படி அதுக்கு அறிவு இருக்கான்னா அது கிடையாது. சில பொருள்களை சில விகிதாச்சாரத்திலே சில விதமாக சேர்த்தால் அங்கே ஒரு பெருவெடிப்பு நிகழ்கிறது, அக்னி புறப்படுகிறது இல்லையா? அதுபோல தான் இந்த வேத மந்திரங்கள் என்பது சில வகையான உச்சரிப்புகளோடு சில தகுதி உள்ள மனிதர்கள் பக்தியோடு சொன்னால் அது உடனடியாக அமானுஷமான விளைவுகளை உண்டு பண்ணுகிறது என்று பார்த்தார்கள்.
சரி, இப்போ இதில் சொல்லப்பட்டிருக்கிற சில அரிய விஷயங்களை மற்றவர்கள் அறிந்து கொள்ளவே முடியாதா கூடாதா அப்படின்னா அதுக்கு தான் பகவான் பார்த்தான், கவலைப்படாதீங்க. அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாரும் அறியும்படியாக வேறு மொழியிலே, தமிழ் மொழியிலே 12 ஆழ்வார்கள் மூலமாக பாசுரங்களாக கொடுத்தான். அந்த பாசுரங்கள் அந்த 4 வேதம் தான். அந்த வேதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அந்த கருத்து தான் அந்த 12 ஆழ்வார்களுடைய பாசுரங்கள். உங்களுக்கு மீனிங் தானே வேணும் இருக்குது. அப்போ பலன் வராதானா இதை சொல்லுங்கள், அதை சொன்னால் என்ன பலன் உண்டோ அதே பலன் இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரிசல்ட்டு தானே முக்கியம். இதில் ஆச்சாரங்கள் தேவையில்லை, யார் வேணாலும் சொல்லலாம், ஆம்பளை சொல்லலாம், பொம்பளை சொல்லலாம். பாசுரங்கள் சொல்கிறதுக்கு கட்டுப்பாடுகள் குறைவு. அதை சொல்லி பலன் பார்த்திருக்கிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். அதான் நீங்கள் பார்க்கணும். ஆழ்வார் பாசுரங்கள் சொல்லி யாகங்கள் பண்ணினால் என்ன பலன் கிடைக்குமோ அவ்வளவு பலனும் கிடைக்கும்படி நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கும் மழை வர்றதுக்கு பாசுரம் இருக்குது, நோய் போகிறதுக்கு பாசுரம் இருக்குது, குழந்தை பிறக்கிறதுக்கு பாசுரம் இருக்குது, கல்யாணம் நடக்கிறதுக்கு பாசுரம் இருக்குது, வறுமை போகிறதுக்கு பாசுரம் இருக்குது. நான் சமீபத்தில் பணம் தரும் பாசுரங்கள்னு ஒரு யூடியூப் வெளியிட்டிருக்கேன், திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள். அதை சொல்லி எங்களுக்கு பணம் வந்துச்சுன்னு எவ்வளோ பேர் நன்றி எழுதலோடு தெரிவிக்கிறார்கள். அது எப்படி பலிக்குது? உங்களுக்கு காரியம் நடக்கணும், அவ்வளவுதானே. அது சம்ஸ்கிருதமாக இருந்தான்னா, சந்தஸாக இருந்தால் என்ன, தமிழாக இருந்தால் என்ன சார்? அப்போது மனிதர்களை கீழ்மைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் அந்த பாகுபாட்டை செய்யவில்லை. அதை ஜபித்தால் என்ன பலன் வருமோ அதற்கும் வந்து அவர்கள் வழிவகுத்திருக்கிறார். இதே மாதிரி நீங்கள் மலையாளத்தில் போய் பாருங்கள், மலையாளத்தில் பூந்தானம் எழுதின பாட்டெல்லாம் எவ்வளவு பலன் தருகிறது. அங்கே தியாகராஜ சுவாமிகள், இங்கே ராகவேந்திரர், ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மகான் பகவானை ஸ்தோத்திரம் பண்ணி பாடியிருக்கிறார்கள். அதை சொன்னால் பக்தியோடு ஜபித்தால் பலன் நடக்குது இல்லை. இப்போ அனுமன் சாலிசான்னு ஒன்று இருக்கா இல்லையா? அந்த அனுமன் சாலிசா பாடினவர் குரங்குகள் இம்சை தாங்காமல் அக்பர் வந்து பயந்து போய் அவரை ஜெயிலிருந்து ரிலீஸ் பண்ணான்னு படிக்கணும்ல. அது வந்து சம்ஸ்கிருதத்தில் இல்லையே, ஹிந்தி தானே அது. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த நேட்டிவ் லாங்குவேஜில் ஒரு வேத சமமான பலன் தரக்கூடிய திவ்ய பாசுரங்கள் இருக்குது, எல்லா மொழியிலையும் இருக்குது. அது ஜெபித்து பயனடையலாம். எதுக்கு போட்டிக்கு போய் நாங்கள் வேத மந்திரம் தான் சொல்லுவோம் அப்படின்னா இது வீம்பு தானே இது. ஏன் நீங்கள் சொன்னால் தான் உயர்வுன்னு ஆகுதா? சொல்லுங்கள், வேணாங்களே, அபச்சாரம் உங்களுக்கு தான். ஆகவே பிராமணனையே கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னது இந்து மதம். கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போய் பெருமாளை தொடுறதுக்கு சில பிராமணங்களுக்கு தான் அருகதை உண்டு, not all, எல்லோரும் உள்ளே போயிட முடியாது.
அப்போ அங்கே ஜாதி அடிப்படையில் இல்லை அவங்க சொன்னதெல்லாம். அவங்க சொன்ன தீட்டுங்கிறது வேறு, அதை முன்பே நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிற போது வேதங்களை மெயின்டைன் பண்ணலாம், பாதுகாத்து வைக்கலாம், அவ்வளோதான். நாங்கள் எல்லோரும் சொல்லி, நாங்களும் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரனெல்லாம் வேத மந்திரம் சொல்லி எங்கள் ஊரில் மழை வருதுங்கிறான், கேரளாவில் நாங்கள் பெண்கள் சொல்லுவோம் அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் கிளம்பிட்டாங்க. அது அவங்க இஷ்டம், அதுக்கான ரிஸ்க் அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. அந்த கர்மாவுக்கான பலனை அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. இதில் என்ன ஒரு திருப்தி வந்துடுதுன்னு எனக்கு தெரியல. இதில் என்ன வந்து மற்றவங்களுக்கு கிடைக்காத ஒன்று வந்துடுது. இதை செய்யாத, அங்கே எலக்ட்ரிக் ஷாக்கு வரும், அந்த லைவ் ஒயருக்கு அங்கே போகாதேன்னா போகாமல் இருந்துட்டு நமக்கு தான் நன்மை. இல்லைன்னா அப்படி தான் தொடுவேன்னா ஷாக் அடித்து நீ தான் சாவ. அது மாதிரி சில விஷயங்கள்ங்க இதெல்லாம். ஆகவே இந்த வேத மந்திரங்களுடைய பெருமையை நாம் உணர்த்தலாம். அந்த வேத மந்திரங்கள் எவ்வளவு நடத்தியிருக்கு. நம்ம கதைகளில் படிக்கிறோமே, பச்சை மரத்தை ஒரு வேத மந்திரம் சொல்லி ஒருத்தன் குப்புன்னு தீப்பத்தை வச்சான் பார்க்குறோம். அந்த காலத்தில் பண்ணப்பட்ட யாகங்கள் எதுவுமே வீணாக போகலை. சரஸ்வதி நதி உருவாக்கினான் ஒருத்தன், கிரிதன் ஒருத்தன். அவன் வந்து அதை யாகத்தை செய்யக்கூடிய சாமகிரிகள் இல்லை, தன்னுடைய நெகிழ்ச்சி அனுசந்தானத்தினாலே பக்தியினாலே தேவர்களை வர வச்சான், ஒரு நதியை உற்பத்தி பண்ணினான். Yaga will never be a failure if done properly. ஒரு யாகத்தை செய்ய வேண்டிய முறைப்படி செய்தால் அது பலிக்காமல் போகவே போகாது. அப்படி தான் இருந்தது அந்த காலத்தில். காரணம் வந்து அந்த வேத மந்திரங்கள் அப்படி பாதுகாக்கப்பட்டன. அதான் விஷயம். அதனால் இந்து மதத்திலே இப்படி ஒரு சாடல் இருக்குது. அந்த வேதங்களை வந்து சிலர் தான் சொல்லலாம், மற்றவங்க சொல்லக்கூடாதுன்னு. எல்லா விஷயத்துலையும் உயர்வு தாழ்வு சொல்கிறான். நீ தள்ளி போ, நீ எட்டி போ, நீ மட்டும் வா, அப்படி சொல்லி சொல்லி மனிதர்களை உயர்வு தாழ்வு உண்டு பண்ணியது இந்த இந்து மதம் என்று சாடுகிறார்கள். கொஞ்சம் பொறுமையாக உள்நோக்கி பார்த்தா அப்படி இல்லை. அதன் பின்னணியிலே எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன, அது தெரிய வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.